ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். ரதங்களின் பாதி பங்குக்கு தலைவனாகிய சிம்ரி என்னும் அவன் ஊழியக்காரன் அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவன் திர்சாவிலே அவ்விடத்து அரண்மனை உக்ரானக்காரனாகிய அர்சாவின் வீட்டிலே குடித்து வெறி கொண்டிருக்கையில் சிம்ரி உள்ளே புகுந்து யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் இருபத்தேழாம் வருஷத்தில் அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். இங்கே சிம்ரி ராஜாவான சம்பவம் சொல்லப்படுது. அந்த ரெண்டு வசனத்தில் சிம்ரி ராஜாவான சம்பவம் விவரிக்கப்படுகிறது. இந்த சிம்ரி யார் என்று சொன்னால், இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஏலா அவனுடைய ராஜ்யத்தில் ரதங்களின் பாதி பங்குக்கு தலைவன் என்று அங்கே சொல்லப்படுகிறது. இதில் மூன்று நபர்கள் வருகிறார்கள். ஒன்று சிம்ரி, இன்னொன்று ராஜாவாகிய ஏலா, மூன்றாவது அவனுடைய உக்ரானக்காரனாகிய அர்சா. இந்த மூன்று பேர் இங்கே சொல்லப்படுகிறது. இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், முதல் காரியம், இங்கே ஏலா என்ன செய்கிறான்? ராஜாவாகிய ஏலா தன்னுடைய உக்ரானக்காரனாகிய அர்சாவின் வீட்டிலே குடித்து வெறித்திருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் சிம்ரி அவனை கொலை செய்கிறான். அருமையானவர்களே, மது எந்த மனிதனையும் அழித்துவிடும் என்பதை இது நமக்கு கற்றுத்தருகிறது. மதுபானம், பாவ பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். இது முதல் காரியம். பாவ பழக்க வழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். இது முதல் காரியம். ரெண்டாவது, அர்சா. அர்சா யார் என்று சொன்னால், ஏலாவினுடைய ஊழியக்காரன், உக்ரானக்காரன். இவன் ஏலா தவறு செய்வதற்கு தன் வீட்டை திறந்து கொடுத்தான். அருமையானவர்களே, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், மற்றவர்களுடைய தவறுக்கு உறுதுணையாக இராதே. மற்றவர்கள் தவறு செய்வதற்கு நீ அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடாது. இது வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. முதலாவது, பாவ பழக்க வழக்கம் நம்முடைய வாழ்க்கை அழித்துவிடும். ஏலாவுடைய மது பழக்கம் அவனுடைய வாழ்க்கையை அழித்துவிட்டது. ரெண்டாவது, அர்சா ஏலாவுக்கு குடிப்பதற்காக தன் வீட்டை திறந்து கொடுத்தான். இன்னைக்கு அநேகர் தவறு செய்வதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். என்றைக்குமே தவறு செய்பவர்களுக்கு உடந்தையாக இராதேயுங்கள். மூன்றாவது சிம்ரி. இந்த சிம்ரி ஏலா குடித்து வெறித்திருக்கையில் அவனை வெட்டி கொன்று போட்டான் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்திலே அவனை கொன்று போட்டு அவன் ராஜாவாக அவன் அங்கே தன்னை பிரகடனப்படுத்தி கொள்ளுகிறான். மற்றவர்களுடைய பலவீனத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. மற்றவர்களுடைய பலவீனம், அவன் குடித்து வெறித்திருக்கிறான், அவன் என்ன நிலைமையில இருக்கோங்கிறதே அவனுக்கு தெரியாது. இதை சாதகமாக பயன்படுத்தி அவனை கொன்று இங்கே சிம்ரி ராஜாவாகிறான். அருமையானவர்களே, மூன்று காரியங்கள் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று, மது பழக்கம், பாவ பழக்க வழக்கம் நம்முடைய வாழ்க்கையை அழித்துவிடும். ரெண்டாவது, தவறு செய்வதற்கு நீங்கள் உடந்தையாக இராதேயுங்கள். மூன்றாவது, மற்றவர்களுடைய பலவீனத்திலே ஆதாயம் தேடாதீர்கள். மற்றவர்களுடைய பலவீனத்தை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளாதீர்கள். அப்படி பயன்படுத்தி கொண்ட அந்த சிம்ரி ஏழு நாள் ராஜாவாக இருந்தான். ஏழாவது நாளிலே அவன் அரண்மனைக்கு உள்ளே இருந்து அரண்மனையை தீ வைத்து கொளுத்தி அவன் தற்கொலை செய்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே அருமையானவர்களே, உண்மையாக இருங்கள், நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.